ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் எல்லாம் வியாபாரம் போய் பண்ணிட்டு வந்துட்டுங்க. அப்புறம் மல்லித்தழை ஒரு 10 முடியாட்டம் இருக்குது. சரி, நல்லா தான் இருக்குங்க. ஏறு சாக்கில் போட்டால் தலை தலைன்னு இருக்குது. அதனால் சாயந்தரம் விற்றுக்கலான்ட்டு வந்துட்டுங்க. சரி, வந்தோடனே சாமி கும்பிட்டு சாப்பிட்டுங்க. சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் தண்ணி கேன் போட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துங்க. அது வெயிலே சுற்றுறதுனால ரொம்ப தலை நல்லாவே வலிக்குதுங்க. அதனால் என்னால் என்ன பண்ணுறேன்னே தெரியாத கொஞ்ச நேரம் படுத்தங்காட்டி தான் சரியாயிடுச்சு. கரெக்டாக மனசுக்கு ஒரு கருக்கடி இருக்குது, வியாபாரம் பாரு பாருன்னு என் அறிவு சொல்லிகிட்டே இருக்குது. நான் தூங்கும் போதெல்லாம் அறிவு வந்து சொல்லுது, நீ வியாபாரத்தை பாரு பாரு பாருன்னு அப்படியே. ஏன்னா அந்த பணம் இல்லாத போது அந்த கஷ்டம் எனக்கு தெரியும். அந்த பணம் இல்லைன்னா என்ன கஷ்டப்படணும், ஒருத்தர்கிட்ட நம்ம போய் வாங்குறதுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது, கேட்கறதுக்கு தயங்கணும். ஒன்றுமில்ல, என் ஃப்ரெண்டே பணம் எவ்வளோ கேட்டால் கொடுப்பான். அவன்கிட்ட போய் நம்ம கேட்கறக்கே நம்மளுக்கு தயக்கத்தோடு தான் கூப்பிடுவேன். அவன் நார்மலாக எடுத்துக்குவான். இருந்தாலும் என் ஃப்ரெண்டு நான் கேட்கறக்கு ஒரு தயக்கம் இருக்குது. அந்த மாதிரி என் ஃப்ரெண்டுகிட்ட வாங்கினதும் கூட ஒரு 300 கூட என்னால் மாற்ற முடியாது. அந்த 300க்கும் கூட நான் வந்து கஷ்டப்பட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்பேன். அவன் உடனே கொடுப்பான், அக்கௌண்ட்டில் மாற்றி விடுவான். அவனுக்கு நன்றி. அவன் பேர் சொல்லலை, ஆனால் அவன் எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறான். அவனை நம்ம மறக்கவே முடியாது. அந்த மாதிரிங்க. இப்போ ரெடி ஆகிட்டுங்க. மணி 2:30 ஆகிப்போச்சு. எந்திரிச்சு கொஞ்ச நேரம் இருந்துட்டுங்க அப்புறம் கீரைக்கு போகணுங்க. அப்புறம் காலையில் இளவரசு தம்பி வீட்டுக்கு போகணுங்க. போய் மல்லி ஒரு கட்டு கொடுத்துட்டு பார்த்துட்டு பேசிட்டு வந்தேன். தம்பிக்கு வேற கால் அடிபட்டுருக்குது. நல்லா இருந்தாங்க கூட சரி சபரிமலைக்கு மாலை போட சொல்லலான்னு நினச்சேன். அப்போ காலில் அடிபட்டனால நம்ம அவர் நடக்க முடியுமா முடியாதா எனக்கு தெரியல. சரி, இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் கூட்டிகிட்டு போகலாம். இப்படியே இதுக்கு எனக்கு என்ன அவர்கிட்ட என்ன எதிர்பார்க்குன்னா, வேறு காசு பணம்லாம் எதிர்பார்க்கு, நல்லா இருக்கணும், குடிக்காத இருந்தாவே எனக்கு போதுங்க. அதே சந்தோஷம். அவர்கிட்ட எதிர்பார்க்கறது அது ஒன்று தாங்க. குடிக்காத இருந்தாவே போதும். குடிக்காத இருந்தால் தங்கமான பையங்க. உண்மையில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். குடித்தா தான் என்ன, யாரையும் ஒன்றும் செய்ய மாட்டார். அதிகமாக எடுத்துகிட்டு உடம்பையும் கெடுத்துட்டு மனசையும் கெடுத்துட்டு குடும்பத்துலேயே சந்தோஷம் இல்லாத இருக்கிறாங்க. அதனால் அதையுமே நான் வேண்டிக்குவேன் ஐயன்கிட்ட, நல்லபடியாக குடிக்காது இருக்கோன்னு. நான் நல்ல மனசு தாங்க எனக்கு தெரியும். நான் இத்தனை நாளாக பார்த்துருக்குறேன் அவர்கிட்ட ஒரு தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா குடிக்கிறது மட்டும்தான். மற்றபடிக்கு வேறையெல்லாம் ஒரு குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தான் இருக்கிறாப்படி. இது வரைக்கும் எவ்வளவோ ஹெல்ப் செஞ்சுருக்காப்படி எனக்கு. இந்த கர்ணன்னு நான் பார்த்தது இல்லைங்க உண்மையில் மகாபாரதத்தில் வர அது மாதிரி என்ன இருந்தாலும் சரி, இல்லைன்னா இல்லைம்பா, அப்படி இருந்தால் எதை இருந்தாலும் தூக்கி கொடுத்துருவா அப்படி. அந்த மாதிரி தான் நான் இருக்கிறாப்படி. அந்த ஒரு பழக்கத்தினால அவர் பேரை அவர் கெடுத்துக்கிறாரு. கண்டிப்பாக அதை மாற்றிடுவார்னு நான் நினைக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நீ கீரைக்கு கிளம்புன்னு. இன்னைக்கு பாப்பா, சின்ன பாப்பா வந்து லீவ் போட்டாங்க. ஸ்கூலுக்கு போகல, என்னன்னு தெரியல. ஸ்போர்ட்ஸ் டேவே. நானே காலையில் கீரை விற்க போயிட்டுங்க. அதனால் லீவ் போட்டாங்க. பாப்பாவுக்கு காமி ஒரு ஆய் சொல்லிடு.
ஹாய்.
ஏன் லீவ் போட்டேன்னு சொல்லு.
இன்னைக்கு ஈஸியா நான் லீவ் போட்டேன்.
மிஸ் பாப்பான்னு நினைக்கிறேன் வீடியோவை. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் போய் கீரை விற்கிறேன், சோளக்கருது விற்கிறேன், மல்லித்தழை விற்கிறேன். எங்கள் பாப்பா லீவ் போட்டு பொறுப்பே இல்லாத இருக்கா. எவ்வளோ கஷ்டமாக இருக்கு. ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகலினாலும் எனக்கு படிப்பு குறையுன்னு நினைப்பேன் நான். அப்படித்தாங்க. பாப்பா இன்னைக்கு சரி ஏதாவது உடம்பு முடியலையா நீ என்னன்னு தெரியல, லீவ் போட்டா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அவரை
நேற்று வேலை வாங்கினால என்னால் ஹோம்ஒர்க் எழுத முடியாமல் போச்சு. அப்புறம் இன்னைக்கு போய் ஹோம்ஒர்க் எங்கன்னு கேட்டால் நான் தான் திட்டு வாங்கிட்டு இருப்பேன்.
நேற்றெல்லாம் ஊடு பூசணுங்க. பாருங்க, எல்லாம் கிளியராக இருக்குங்க ஊடு. அதனால் வேலை கொஞ்சம் செஞ்சாங்க. அதனால் ஏதாவது ஹோம்ஒர்க் எழுதலைங்களாம்மா, அதனால லீவ் போட்டாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு கண்டிப்பாக போயிடுவாங்க. எங்கள் பாப்பாலாம் லீவ் போட மாட்டா, நல்லா படிப்பேன் எங்கள் பாப்பா. என் செல்லக்குட்டி. அப்பாவுக்கு ஒன்றுன்னா எதுவுமே தாங்கிறது இல்லைங்க. இப்போ கீரையே பாருங்க, நான் நைட்டு விற்றுட்டு வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்தோன்னே அப்பா கஷ்டப்படுவார்னு வந்து கீரைக்கெல்லாம் தண்ணி தெளித்து எல்லாம் பக்குவமாக வைப்பேன். நான் சாப்பிட்றக்குள்ள அவ எல்லாமே கீரையை நல்லா தண்ணி தெளித்து கரெக்டாக எல்லா வேலையும் செஞ்சிருவா. அப்புறம் என்னையும் திட்டுவா, எப்பா ஒவ்வொரு பருக்கியாக நீ சாப்பிட்ருக்கிறியா, எப்படா முடிப்பாங்க அப்படி நீ சாப்பிட்ருக்கியான்னு சொல்லுவேன் எங்கள் பாப்பா. அதையும் சொல்லிடுவா, வேலையும் செஞ்சுட்டு என்னையும் திட்டிடுவா எங்கள் பாப்பா. சரி பாப்பா, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு.
பாய் பாய்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் பாய். பார்க்குறீங்க, எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எத்தனையோ பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதையே பார்த்துட்டு இருக்கிறீங்க. சொல்கிறாங்க எப்படி பண்ணுறது என்னையவே கேட்குறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பாய் பாய்.